நாட்டின் அரசியல் சாசனம் ஏற்கப்பட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைவதால் நாடாளுமன்றத்தின் இரு சபைகளிலும் அரசியலமைப்பு சட்டம் மீது விவாதம் நடத்தப்பட்டு வருகிறது. நாடாளுமன்றத்தின் லோக்சபாவில் ஏற்கனவே விவாதம் நடைபெற்றது. இந்த விவாதங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி பதிலளித்திருந்தார். மேலும் பாஜக மத்திய அமைச்சர்கள் anuragthakur, Tejashwi Surya என வரிசையாக எதிர்க்கட்சியினரை வச்சு செய்து இருக்கிறார்கள். இந்த நிலையில் ராஜ்யசபாவில் பேசிய மத்திய நிதியமைச்சர் niramalasitharaman முன்னாள் பிரதமர்கள் நேரு, இந்திரா காந்தி, rajivgandhi ஆட்சி கால ஒடுக்குமுறைகளை பட்டியலிட்டு விவரித்ததால் காங்கிரஸ் எம்பிக்கள் அதிர்ந்து போயினர். நாடு விடுதலை அடைந்த பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மஜ்ரு, சுல்தான்புரி, பால்ராஜ் ஷானி ஆகியோர் தொழிலாளர் போராட்டங்களை ஒருங்கிணைத்ததற்காக சிறையில் அடைக்கப்பட்டனர். இருவருமே ஜவஹர்லால் நேருவின் நள்ளிரவு சுதந்திர தின உரையை விமர்சித்தவர்கள். ஆனால் அந்த இருவருமே நேருவிடம் மன்னிப்பு கேட்க மறுத்து சிறைவாசத்தை அனுபவித்தனர். நேரு என்ற மிக்கேல் எட்வர்ட்ஸ் எழுதிய புத்தகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தடை செய்தவர் நேருவின் மகள் இந்திரா காந்தி. அதே போல இந்திரா காந்தி அவரது மகன் குறித்து கேள்விகளை எழுப்பிய கிசா குர்சிகா திரைப்படத்தையும் இந்திரா காந்தி தடை செய்தார். நேரு, இந்திரா, rajivgandhi என ஒட்டுமொத்த குடும்பமும் தங்களது குடும்ப நலனுக்காகவே அரசியல் சாசனங்களை திருத்தினார்களே தவிர ஜனநாயகத்தை வலுப்படுத்த அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் உச்சநீதிமன்றம் ஷாபானு ஸ்ரீவானம்ச வழக்கில் தீர்ப்பளித்தது. ஆனால் ராஜீவ்காந்தியின் காங்கிரஸ் அரசோ சிறுபான்மையினரின் வாக்குகளுக்காக இஸ்லாமிய பெண்களின் உரிமையை பறிக்கும் சட்டம் கொண்டு வந்தது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசுதான் முத்தலாக் சட்டவிரோதம் என சட்டம் கொண்டு வந்தது. நாடாளுமன்றம் சட்டசபைகளில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வகை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக வலியுறுத்தப்பட்டது. லோக்சபாவில் ராஜீவ்காந்திக்கு நானூற்றி இருபத்தி ஆறு எம்பிகள் இருந்தன. ராஜ்யசபாவில் நூற்றி ஐம்பத்தி ஆறு எம்பிகள் இருந்தன. ஆனால் அந்த ராஜீவ்காந்தியால் பெண்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வகை செய்யும் மசோதாவை கொண்டு வர முடியவில்லை. அவர்கள் எப்போதும் பெண்களுக்கு எதிரானவர்கள் தான். நாட்டின் அரசியல் தலைவர்கள் பலரும் இந்திரா காந்தியின் மிசா எமர்ஜென்சி காலத்து கொடுமைகளை நினைவூட்டும் வகையில் தங்களது குழந்தைகளுக்கு மிசா என பெயர் வைத்தனர். லாலு பிரசாத் யாதவின் மகள் பெயர் மிசா பாரதி. ஆனால் தற்போது அதை பற்றியெல்லாம் கவலையே படாமல் காங்கிரஸ் கட்சியினுடனேயே கூட்டணி வைத்துள்ளனர். இவ்வாறு நிதியமைச்சர் niramalasitharaman ஒடுக்குமுறை குறித்து பேசிய எதிர்க்கட்சிகளுக்கு தனது பாணியில் பதிலடி தந்துள்ளார். இந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.